om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன்னை பார்க்கறதுக்காகவும் உனக்கான நல்லதை செய்வதற்குமாக தான் உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இதற்கு முன்பாகவும் பல முறை உன்னை தேடி வந்தேன். ஆனா நீ அலட்சியமாக என்னை அவமதித்து செல்வது போல தாண்டி கடந்து போயிட்ட. ஆனா அதை நீ வேணும்னே செய்யலன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய கவனமும் உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய எண்ணமும் எல்லாமே இப்போது பல குழப்பங்களோட இருக்கு. உன் மனசு முழுக்க கவலையோட நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட்டும், சில விஷயங்கள் நினைச்சது போல நடக்கலையேன்னு நடக்காததை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டும் இருக்கிறதுனால உன் கண் முன்பாகவே நான் வந்து நின்ற போதும் நீ என்ன தவற விட்டுட்ட. இப்போதாவது நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு என் செல்வமே. எப்பவுமே எல்லாரிடத்திலும் யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு நீ பொறுமையாக கேட்கிற வரைக்கும் உன்னை நல்லவன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இப்போது ஏன் இப்படி சொல்றீங்க, எதுக்காக இப்படி செய்றீங்கன்னு நீ திரும்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சவனே உன்னை கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா? யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆனா உன்னுடைய குணமும் மனசும் உன்னுடைய புத்தியும் உன்னுடைய நல்லெண்ணமும் எல்லாம் எனக்கு தெரியும். யார் உன்னை விட்டு விலகி போனாலும், யார் உன்னை கைவிட்ட போதிலும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். யாமிருக்க பயமேங்கிறது நான் சும்மா வார்த்தைக்காக சொல்லவில்லை என் செல்வமே. இந்த உலகத்துல உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கிற வரையிலும் நீ யார நினைச்சும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படவோ கவலைப்படவோ கலங்கவோ அவசியமில்லை. உன் வாழ்க்கையில இப்போ சில பிரச்சனைகள் இருக்குதுன்றது தானே நீ பெருசா நினைச்சு வேதனைப்படுற. சில நன்மைகளோ நல்ல விஷயங்களோ நடக்கும்போது திருஷ்டி போல சில சில பிரச்சனைகளும் தடங்கல்களும் வரதான் செய்யும். ஆனா உன் வாழ்க்கையில என்ன நடக்கணுமோ அந்த நன்மைகளின் மீது மட்டும் நீ கவனம் செலுத்து. உனக்கு உதவாத பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தடைகளையும் நினைச்சுக்கிட்டு அதற்கு பின்னால போய் அதை சரி செய்யணும்னு முயற்சி செய்யாத. உன்னுடைய கவனம் எப்போதுமே நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களின் பக்கமும் வெற்றியின் பக்கமும் மட்டும் இருக்கட்டும். தோல்வியின் பக்கம் உன்னை இழுத்து போவதற்காக சில சில பிரச்சனைகள் வந்து உன்னை ரொம்ப துன்புறுத்தினாலும் நீ அதை கவனமாக தவிர்த்து விட்டு மனசை அமைதியாக வச்சுக்கணும். எப்போதுமே உன் கடமைகளை நீ தொடர்ந்து செய்ய முயற்சி செய். எல்லா தீவினைகளும் எல்லா கஷ்டங்களும் தானாகவே கரைஞ்சு மறைஞ்சு போய்விடும் என் செல்வமே.
நீ நினைச்ச பல நல்ல விஷயங்களை இப்போது உனக்காக முடிச்சு தர நான் தயாரா இருக்கேன். எல்லாவற்றையும் நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கு செய்து முடிச்சு உனக்கு தேவையான சக்தியையும் நான் தருகிறேன். உன் வாழ்க்கைய நல்ல விதத்தில் மாற்றி அமைப்பதற்காக இந்த murugan எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருவேன்னு நினைச்சு தைரியமாக இரு. கவலையை தூக்கி போடு என் செல்வமே. உனக்கான ஒண்ணு நிராகரிக்கப்படுதுன்னா அதற்காக நீ வருத்தம் அடையக்கூடாது. ஏன்னா நீ கேட்ட விஷயம் இப்போ கிடைக்கலைனா என்ன? நீ எதிர்பார்த்தது இப்போது நடக்கவில்லை என்றால் என்ன? அதைவிட மேலான, அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு கொடுப்பதற்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில இப்போது நடக்கிற பல விஷயங்கள் உனக்கு வினோதமானதாக இருக்கலாம். ஆனா அதை நீ பார்க்கிற பார்வையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசம் இருக்கும். உன் வாழ்க்கையில நீ நடக்கிறத, நீ செய்யற விஷயங்களை பார்த்து அடுத்தவங்க பொறாமப்படலாம். ஆனா உனக்கு உன் வாழ்க்கை துன்பமாக இருக்கலாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ப்பதை பொறுத்து விஷயங்கள் மாறுபடும். எப்பவுமே என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே உன் அப்பன் murugan உன் நன்மைக்காக தான் நடத்துகிறேன்ற அந்த விஷயத்த, அந்த உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தவறான புரிதலோடு எல்லாமே தடங்களா இருக்கே நீ நினைச்சு வருத்தப்படுறதுனால எல்லாமே சரியாகி விடுமா என்ன? முதல்ல ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து எப்போதும் உனக்கு வழிகாட்டிக்கிட்டே இருப்பேன். நல்லதே நடக்கும் என நீ தைரியமாக இரு. இப்போதைக்கு தாங்க முடியாத மனசங்கடத்தில் நீ இருக்க. யாருக்கிட்டையாவது எல்லாத்தையும் சொல்லி அழுகலாம்னு நீ நினைச்சாலும் அது எல்லாத்தையும் சரி செய்வதற்கு இந்த murugan நான் இருக்கேன். நீ யாருக்கிட்டையும் போய் வருத்தப்படவோ வேதனைகளை எடுத்து சொல்லவோ வேண்டாம். உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் நீ சொல்லாமலேயே புரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்க நானு அனைத்தையும் சரி செய்வேன். உன்னை தாங்கி பிடிப்பவனாகவும் நான் இருக்கேன். நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்பாக உன்னை நன்றாக நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜீவன்களும் நன்றாக வாழ்வதற்கு என்னுடைய அருள் எப்போதுமே இனி இருக்கும். தான தர்மங்களை செய்யக்கூடிய நல்ல மனசோட எல்லாருக்கும் உதவி செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நல்ல எண்ணத்தோட நீ இரு. உன் வாழ்வில் இருக்கும் இருளை போக்கி உனக்கான சந்தோஷத்தை ஒளிமயமாக நான் உண்டு பண்றேன். எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் உனக்கு செய்து தருவேன். யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாதே என் செல்வமே.
தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு தீங்கு செய்பவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வெற்றிங்கிறது ஒரு விளக்கு, அது தானாக எரிய போவதில்லை. நீதானே அதை ஏத்தி வைக்கணும். வெற்றி பெறதுக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நீ முயற்சி செய்யும் போது அந்த முயற்சி ஒருபோதும் தோத்து போகாது. என்னை வழிபடுவதற்காக நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும் சோம்பேறித்தனத்தை துரத்திவிட்டு நீ சிரத்தை எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களும் நிச்சயமாக நல்லதை நடத்தி முடிக்கும். நீ வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே. அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும் என என் மீது நம்பிக்கை வச்சு பக்தியோட உன்னுடைய வேலைகளை செய். உன் எல்லா வேண்டுதல்களுக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் பதில் சொல்லுவேன். உனக்கான நல்லெண்ணமாக உனக்கான நல்வாழ்க்கையை அமைத்துத்தர நான் தயாராக இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது என் செல்வமே. உன் மனக்கவலைகளையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன். நீ எதற்காகவும் வருந்தாதே. உன் வாழ்க்கை பயணம் இனி முன்னோக்கி தான் இருக்கும். பின்னோக்கி போவதற்கும் எந்த விஷயங்களும் தவறா நடப்பதற்கும் நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில சில தேக்கங்கள் இருந்ததென்னவோ உண்மைதான். ஆனால் உன்னுடைய பக்தியின் காரணமாகவே உன் கர்ம வினைகளையெல்லாம் நான் அழிக்க போறேன். உன் கர்ம வினைகளும் நீ படும் கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போய் எந்த எதிர்மறை சிந்தனைகளும் தேவையற்ற விஷயங்களும் உன்னை ஆக்கிரமிக்காம உனக்கான நல்லதை முழுவதுமாக நான் நடத்தி தரப்போறேன். நீ தடுமாறும்போது உன்னை தாங்கி பிடித்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர தயாராக நான் வந்த பிறகு இனிமே நீ கவலைப்படவே கூடாது என் செல்வமே. இப்போதைக்கு உன் மனசுல இருக்க வருத்தமும் வேதனையும் எல்லாமே எனக்கு புரியுது. இதுக்கு மேல கஷ்டப்பட எதுவுமே இல்லைன்ற நிலைமையில தான் நீ இருக்க. என் அன்பு பிள்ளையான உன்னை இப்படியே விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. நிச்சயமாக நான் உன்னை காப்பாத்துறேன். எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாகும். உனக்கான அழகிய வாழ்க்கை இப்போது உன்னை தேடி வரும்போது நீ ஏன் அதை புரிஞ்சுக்காம தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இந்த உலகத்தில் வாழும் சகல ஜீவன்களும் நன்றாக வாழ்வதற்கு அருள் செய்யக்கூடிய இந்த முருகன் என் அன்பு பிள்ளையான நீ நல்லா வாழ்றதுக்கு வழிகாட்ட மாட்டேனா என்ன? நீ எனக்காக காத்துக்கிட்டு இருக்க. என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு தேவைப்படுதுன்னு தெரிஞ்ச பிறகும் நான் உன்னை பார்க்க வராமல் இருப்பேனா? அதனாலதான் இப்போது என்னுடைய உதவி உனக்கு தேவைப்படுது. உனக்கான நல்லதை நான் செய்யணுன்றதுக்காக தான் திருச்செந்தூர்ல இருந்து இந்த முருகன் உன்னை தேடி வந்தேன். உன் ஜாதகத்துல கிரகங்கள் சரியில்லை, தலைவிதி சரியா எழுதப்படலை நினைச்சு உன் வாழ்க்கையே இனி கஷ்டமாதான் இருக்க போகுதுன்னு நினைச்சு நீ வருத்தம் அடையாதே. உன் தலையெழுத்தை மாற்றுபவன் இந்த திருச்செந்தூர் முருகன். நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு சங்கடம்? இந்த வேலன் இருக்கையில் நீ வேதனைப்படக்கூடாது என் செல்வமே.
உன் சோதனைகள் அனைத்தையும் சாதனையாக மாற்றுவதற்கான நேரம் வந்துடுச்சு. இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் நினைச்சுக்காத. காலம் மாறும், நிலைகளும் மாறும். நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழுவாய். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். இதுவே வாழ்க்கை கிடையாது அல்லவா? நீ விரும்புகிற உன்னுடைய லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரைக்கும் நீ ஓயவே கூடாதுன்னு மனசளவுல உறுதி எடுத்துக்கோ. நிச்சயமாக தீ பந்தம் போல தீ சுடர் போல நீ பிரகாசிக்கப் போகிறாய். யார் உன்னை என்ன வசை பாடினாலும் நீ கவலைப்படாத, கண்டுகொள்ளாதே. எல்லாவற்றையும் தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. பணமே பிரதானம். உன்னை எல்லாம் பார்த்து வியக்கக்கூடிய வகையில, அவங்களே உன்னை தேடி வந்து உதவி கேட்கக்கூடிய வகையில உன் நிலைமையை உயர்த்தி அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. கூடிய சீக்கிரம் நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. இல்லாததை நினைச்சு ஏங்காத. உன்னை போல வாழ்வதற்காக எல்லாரும் ஆசைப்படக்கூடிய அளவுக்கு உன் நிலைமையை உயர்த்தி காட்ட போறேன். இதுவரைக்கும் கிடைச்சதும் இப்போது கிடைப்பதும் சொர்க்கம்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னை பார்த்து 4 பேர் சந்தோஷப்படும்படியும் உன்னை பார்த்து 4 பேர் பொறாமப்படக்கூடிய அளவுக்கும் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். இனி எல்லா செல்வமும் சகல சந்தோஷமும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யமும் உன் வாழ்வில் வரிசை கட்டி வந்து நிற்கப் போகுது. என்னோட ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில் சகலமும் பெற்று நீ சந்தோஷமா வாழப்போற.